இனி நம் அருமை கவிஞர் திண்டுக்கல்லில் இருந்து முகமது உசேன் வருகிறார் பிடிக்காத பாத்திரம் ஒன்று ஏந்தி வருகிறார் வட்டி பற்றி வாரி வழங்க இருக்கிறார் இஸ்லாம் எனும் வாழ்க்கை இலக்கியத்தை வரைந்த வல்லவனே உனை வணங்கி இஸ்லாம் எனும் வாழ்க்கை இலக்கியத்தை வரைந்த வல்லவனே உனை வணங்கி முன்மாதிரி இலக்கணமாய் வாழ்ந்த முகம்மது நபி சல்லு அலி செல்லம் அவர்களை போற்றி ஆயிரம் ஆண்டு இலக்கிய சூஃபி இலக்கியமாய் திருச்சியில் அமர்ந்த அவுலியா தபலே ஆலம் பாதுஷா ரலி அல்லாஹு அன்ஹு ஆயிரம் ஆண்டு சூஃபி இலக்கியமாய் திருச்சியில் அமர்ந்த அவுலியா தபலே ஆலம் பாதுஷா ரலி அல்லாஹு அன்ஹு இலங்கையில் மலர்ந்து திருச்சியை அலங்கரிக்கும் உமர் அலி புராண உத்தமர் ஹலீலவுன் நாயகத்தை நினைந்து தொடங்குகின்றேன் இந்த கவிதையினை ஒன்பதாம் மாநாடு ஐம்பதாக நூற்று ஆண்டு மாநாடாக மலர வளர பிரார்த்தித்து கவியரங்க தலைவருக்கு தவனை சொல்லாமல் முதல் சலாம் உரைத்தேன் கவியரங்க தலைவருக்கு தவணை சொல்லாமல் முதல் சலாம் உரைத்தேன் பாடும் கவிஞர்கள் கசர் இல்லை அசல்கள் அவர்களுக்கும் சலாம் உரைத்தேன் வட்டியும் முதலுமாக வாங்க வந்தவர்களே உங்களுக்கும் என் சலாம் எங்கள் தலைவர் காதர் மைதீன் சாஹிப் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் அமர சட்ட மன்றத்தில் அமர அவருக்கு எப்போதும் விருப்பமில்லை தமிழ் மன்றம் என்றால் அவர் அமர்ந்திருப்பார் ஹத்தா மத்ல அஜில் காலை வைகரை வரை கூட தமிழ் மன்றம் என்றால் அவர் அமர்ந்திருப்பார் சற்று முன் திருச்சி தலைநகரானது தமிழக தலைநகரானது முதல்வரின் வருகையால் இப்போது மதுரையாகிவிட்டது இப்போது மதுரையாகிவிட்டது சங்க தமிழ் புலவர்களின் கூடலால் திருச்சி மதுரையாகிவிட்டது ஓடும் காவிரி ஆற்றுக்கும் பாடும் கவிதை ஆற்றுக்கும் இன்று சரியான போட்டி வட்டியை ஒழிக்க வேண்டுமாம் வட்டியை ஒழிக்க வேண்டுமாம் மூன்று நான்கு குஜராத்திகள் கொட்டமளிக்கும் நாட்டில் வட்டியை ஒழிப்பது எப்படி உலக வங்கியில் வாங்கிய வட்டி கடன் சாலையில் நாம் பயணிக்கும் வாகனங்கள் நாம் பயணிக்கும் வாகனங்கள் வாகனங்கள் வட்டி கடன் சாலையில் நம் கால்கள் நடக்கும்போது வட்டி சக்கரத்தில் உலக வங்கியில் வாங்கிய வட்டிக்கடன் சாலையில் நம் கால்கள் நடக்கும்போது நாம் பயணிக்கும் வாகனங்கள் வட்டி சக்கரத்தில் வண்டி சக்கரத்தில் அல்ல வட்டி சக்கரத்தில் ஓடும்போது வட்டியை ஒழிப்பது எப்படி இன்று வட்டியையே முதலாக வைத்து வாழ்க்கை நகர்கிறது வட்டியையே முதலாக வைத்து வாழ்க்கை நகர்கிறது ஒவ்வொரு வீட்டிலும் இன்று சட்டி இல்லை ஒவ்வொரு வீட்டிலும் இன்று சட்டி இல்லை ஆனால் வட்டி இருக்கிறது வட்டியை சாய்ப்பது எப்படி வரைபடத்தில் மேப்ல வரைபடத்தில் வட்டியில்லா உலகம் ஒன்று வாழ்ந்ததுகான் வட்டியில்லா உலகம் ஒன்று வாழ்ந்ததுகான் பெருமானார் சமைத்த அந்த பரப்பினிலே பதட்டமில்லை பெருமானார் சமைத்த அந்த பரப்பினிலே பதட்டமில்லை கொடுக்கல் வாங்கல் பக்தியுடன் மறைவழியில் வழியில் அமைந்ததம்மா கொடுக்கல் வாங்கல் பக்தியுடன் மறைவழியில் வழியில் அமைந்ததம்மா எப்போது தவணை வரும் என கலங்கி ஏங்குகின்ற ஏழை இல்லை அந்த சமுதாயத்தில் தவணை எப்போது வரும் என கலங்கி ஏங்குகின்ற ஏழை இல்லை அச்சமில்லை குடும்பத்துடன் தற்கொலையை தேடுகின்ற கொடுமை இல்லை குடும்பத்துடன் தற்கொலையை தேடுகின்ற கொடுமை இல்லை மிரட்டல் இல்லை உருட்டல் இல்லை இறைவனுக்கு அடுத்தபடி எவ்விடத்தும் நிறைந்திருக்கும் பொய்பொருளே அது மெய்ப்பொருள் இது பொய்பொருள் இறைவனுக்கு அடுத்தபடி எவ்விடத்தும் நிறைந்திருக்கும் பொய்பொருளே நீ இல்லாத நாடில்லை வீடில்லை இல்லை உனை தாண்டாத நாள் இல்லை பொழுதில்லை காலமில்லை வட்டி வாங்குவதற்கு மனமில்லை எல்லாரும் வட்டி வாங்குறதுக்கு விரும்புகிறதில்லை வட்டி வாங்குகின்ற மனமில்லை ஆயின் என்ன கொடுக்காமல் தப்புதற்கு வழியே இல்லை கொடுக்காமல் தப்புதற்கு வழியே இல்லை மா மதீனா சமூகம்தான் மா மதீனா சமூகம்தான் பூமி பந்தில் வட்டிதனை எட்டி எட்டி உதைத்ததம்மா மா மதீனா சமூகம்தான் பூமி பந்தில் வட்டிதனை எட்டி எட்டி உடைத்ததம்மா வட்டி என்றால் வாய் நாரும் சொன்னாவே வாய் நாரும் வட்டி என்றால் வாய் நாரும் அறுவருக்கும் மூமின்களின் வயிற்றுக்குள் குடல் புரட்டும் மோமில்களின் வயிற்றுக்குள் குரல் புரட்டும் அள்ளிக்குள் அள்ளிக்குள் என சொன்னாலும் தள்ளிப்போ தள்ளிப்போ மனம் விரட்டும் ஹராமான ஒரு கவலம் உள்ளிருந்தால் ஹராமான ஒரு கவலம் உள்ளிருந்தால் பேசிமாமின் தொழுகையுடன் நம் தொழுகையும் போம் பேசிமாவின் தொழுகையிடம் நம் தொழுகையும் போம் வட்டிப்பண கட்டடத்தின் நிழலில் கூட வட்டிப்பண கட்டடத்தின் நிழலில் கூட அபுஹனிஃபா இமாம் அமர மறுத்து போனார் காலராவை ஒழித்து விட்டோம் காலராவை உலகத்திலிருந்து காலரா போய் ஒழித்து விட்டோம் கால் முடக்கும் போலியோவை ஒழித்து விட்டோம் உயிர் குடிக்கும் பிளேக் நோயை ஒழித்து விட்டோம் கொசு பரப்பும் மலேரியாவை ஒழித்து விட்டோம் பொங்கி வந்த கொரோனாவை ஒழித்து விட்டோம் வேறு வேறு கொள்ளை நோய் அத்தனையும் ஒழித்து விட்டோம் வட்டி இதை ஒழிப்பதற்கு வழி இல்லையா வட்டி இதை ஒழிப்பதற்கு வழி இல்லையா வழியுண்டு சொல்கின்றேன் கவனம் கேட்பீர் வழியுண்டு சொல்கின்றேன் கவனம் கேட்பீர் ஜக்காத்து கொடுக்காத சீமான் வாழும் மஹல்லாவில் அடகு கடை நிறைந்திருக்கும் ஜக்காத்து கொடுக்காத செல்வர் வாழும் மஹல்லாவில் அடகு கடை நிறைந்திருக்கும் கழுத்தணிகள் காதணிகள் ரேஷன் கார்டும் கழுத்தணிகள் காதணிகள் ரேஷன் கார்டும் மார்வாடி மடியினிலே படுத்துறக்கும் ஜக்காத்து வழங்காத உம்மத்தைத்தான் வட்டி எனும் பால்கி நற்றில் தள்ளி வைப்பான் ஜக்காத் குட்கா சமுதாயத்தை அந்த சமுதாயத்தை அதெல்லாம் என்ன செய்வான் வட்டியனும் பால்கி நற்றில் தள்ளி வைப்பான் வறுமை எனும் நோய் ஒழிந்தால் தன்னில் தானே வேதனையும் மடிந்து சாகும் வறுமையனும் நோய் ஒழிந்தால் தன்னில் தானே வேதனையும் மடிந்து சாயும் வளமான பொருளாதாரம் சிதைக்க வட்டி எனும் புற்றுநோயே போதும் போதும் வளமான பொருளாதாரம் சிதைக்க வட்டி எனும் புற்றுநோயே போதும் போதும் வளர்ச்சி என்பார் பெருக்கம் என்பார் வளர்ச்சி அல்ல வளர்ச்சி என்பார் பெருக்கம் என்பார் வளர்ச்சி அல்ல உயிருக்கு உழை வைக்கும் ஊழை சதைதான் அது உயிருக்கு உழை வைக்கும் ஊழைச்சதையாம் வட்டிப்பணம் விபச்சாரம் பெற்ற பிள்ளை ஓ வட்டிப்பணம் விபச்சாரம் பெற்றவில்லை வட்டிப்பணம் நம் வயிற்றில் நரக கங்கு வட்டிப்பணம் நம் வயிற்றில் நரக கங்கு வட்டிக்கு திருநாமம் எத்தனையோ வட்டிக்கு திருநாமம் எத்தனையோ கந்து வட்டி மீட்டர் வட்டி கூட்டு வட்டி வங்கி வட்டி செட்டி வட்டி வட்டிக்கு வட்டி வட்டிப்பணம் லாபமல்ல சாபம் சாபம் சுவனத்தில் ஒரு மரத்தின் அருகே செல்ல கூடாது அல்லாவே தடை விதித்தான் ஒரு சுவனத்தில் ஒரு மரத்தின் அருகே அவர்களே அருகே செல்ல கூடாது அல்லாவே தடை விதித்தான் பூமியிலே அந்த அந்த மரம் வட்டி என்பேன் மட்டும் அல்லா தடை விதிக்கல இங்கேயும் பல ஆக்கி வச்சிருக்கான் பூமியிலே அந்த மரம் வட்டி என்பேன் அதன் கனியை சுவைத்ததனால் அந்த சுவனத்தில் அந்த கனியை சுவைத்ததனால் ஆதம் ஹவ்வா அது வட்டி அல்ல அது அல்ல தடுத்த அந்த பழம் சுவைத்ததனால் ஆதம் ஹவ்வா ஆடையெல்லாம் அற்றது போல் ஆதம் ஹவ்வா ஆடையெல்லாம் அற்றது போல் பரக்கத்து என்னும் அருள் வளங்கள் வாழ்க்கையிலே அற்று போகும் அந்த பழத்தை சாப்பிட்டதுனால அவர்களுடைய ஆடையெல்லாம் போனது இங்கே வட்டியனும் இந்த பழத்தை சாப்பிடுவதால் வாழ்க்கையிலே அருள் வளங்கள் வாழ்க்கையிலே அற்றுப்போகும் ஆதலினால் ஆதலினால் வட்டிதனை தவிர்த்திருப்போம் அதன் தீய விளைவுகளை சாய்த்திருப்போம் வாய்ப்புக்கு நன்றி அசலாம் வலைக்கும் எத்தனை வட்டி எத்தனை வட்டி கட்டப்பொம்மன் காலம் காணாத கட்ட முடியாத வட்டி எத்தனை வட்டி நம்முடைய திண்டுக்கல் கவிஞருக்கு எப்படி இந்த பட்டியல் தெரிந்தது அது நரகத்தின் கங்கு நம் வயிற்றில் இருக்கும் நரகத்தின் கங்கு என சொன்னார் கொசு கூட உடம்பில் வந்து உட்கார்ந்து ஒட்டி ரத்தம் உறிஞ்சும் கொசு கூட உடம்பில் வந்து உட்கார்ந்து ஒட்டி ரத்தம் உறிஞ்சும் வட்டி கடைக்காரன் இருந்த இடத்திலே இருந்து எல்லாவற்றையும் உறிஞ்சி விடுகிறான் வட்டி கடைக்காரன் இருந்த இடத்தில் இருந்து எல்லாம் உறிஞ்சி விடுகிறான் மார்வாடி கடைகளில் தொங்கும் தாலிகளை பார்த்திருக்கிறீர்களா மார்வாடி கடைகளில் தொங்கும் தாலிகளை பார்த்திருக்கிறீர்களா கட்டும் நாள் தொடங்கி களற்றும் நாள் வரையில் கட்டும் நாள் தொடங்கி களற்றும் நாள் வழியில் கணவன் கட்டும் நாள் தொடங்கி கலற்றும் நாள் வரையில் அந்த பெண்ணின் கழுத்தில் இருந்ததை விட இவன் கடையில் இருந்ததுதான் அதிகம் அதனால் அவனுக்கு மார்வாடி என்று பெயர் தாயின் மார் செய்கிற காரணத்தால் அவனுக்கு மார்வாடி என்று பெயர் சீட்டுக்கும் கொஞ்சம் சிலுக்குக்கும் மார்வாடி கேட்டுக்கும் மீதி சேட்டுக்கும் போகிற இந்த பொருளாதாரத்தை செய்ய வழி சொன்னார் நிர்மலாவை விலக்கிவிட்டு நம் ஹுசைனை நிதியமைச்சராக்கி விடலாம் என்றுதான் என் உள்ளம் என் உள்ளம் எண்ணுகிறது